எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது வளங்கள் அனைத்தையுமே வாரி வாரி வழங்கக்கூடிய அற்புதமான இந்த வைகாசி மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு வரக்கூடிய சுக்ரஹோரை நேரம் இரவு எட்டு டு ஒன்பது அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அதிசக்தி வாய்ந்த சுக்ரஹோரை நேரத்தில் எந்த மாதிரியான ஒரு குறித்த பரிகாரத்தை மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் சிறப்பான பலன்களானது கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாகவே எல்லாருக்குமே பணம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒரு சிலருக்கு கடனை வாங்கிட்டு அந்த கடனை திருப்பி செலுத்துவதற்குண்டான தொகை இல்லை அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுவோம். இன்னும் ஒரு சிலர் கடன் அப்படிங்கிற அந்த பெரும் சுமை இல்லை அப்படின்னு சொன்னால் கூட வீட்டில் ஏற்படக்கூடிய வீண் விரைய செலவின் காரணமாக சேமிப்பு பலப்படாமல் இருக்கும். இப்படி இந்த மாதிரியான பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தையுமே நீக்கக்கூடிய தன்மை கொண்ட ஒரு அற்புதமான நேரம் தான் இந்த சுக்ரஹோரை நேரம். சுக்ரஹோரை நேரம் சுக்கிர பகவானை வணங்கி வழிபாடு செய்வதற்குண்டான நேரம் அப்படிங்கிறதால இந்த குறித்த நேரத்தில் நம்ம, அதுவும் வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு சுக்கிர பகவானை குறித்த சுக்ரஹோரை நேரத்தில் நம்ம மேற்கொள்ளக்கூடிய இந்த ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரம் கண்டிப்பாக நம்மளுடைய பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தையுமே தீர்ப்பதற்குண்டான நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். நிறைய பொருட்கள் எதுவுமே தேவை கிடையாது. நம்ம வீட்டில் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை வைத்தே இந்த பரிகாரத்தை செய்திட முடியும். சுகபோகங்களுக்கெல்லாம் அதிபதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சுக்கிர பகவானுடைய அதிதேவதை யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயாரை சாதாரணமாகவே வெள்ளிக்கிழமை நாட்களில் கல்லுப்பு தீபத்தை மாலை நேரத்தில் ஏற்றி வணங்கினாலே கண்டிப்பாக நம்மளுடைய எல்லா விதமான கஷ்டங்களும் விலகப்பெறும், நன்மைகள் மட்டுமே நடப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். விஷ்ணு முகூர்த்த நேரமாக சொல்லப்படக்கூடிய இந்த மாலை நேரத்தில் கல்லுப்பு தீபத்தை ஏற்றுங்க. கூடவே இந்த வைகாசி மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது எந்த ஒரு அதிர்ஷ்டமான தீபத்தை நம்ம வீடுகளில் ஏற்றணும் அப்படிங்கிறதுக்குண்டான இன்னொரு தனி விளக்கமான பதிவு கொடுத்துருக்குறேன். இந்த பதிவை பார்க்காதவங்க அதனுடைய லிங்கை நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். இப்படி இந்த விசேஷ தீபங்களை ஏற்றி வணங்கினதுக்கு அப்புறமா தொடர்ந்து வரக்கூடிய சுக்ரஹோரை நேரமான இரவு எட்டு டு ஒன்பது அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு மேற்கொண்டு பாருங்க. கை மேலே பலன் காத்துட்ருக்கு. முதல்ல செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பரிகாரத்துக்காக நீங்கள் புது பொருட்களை மட்டுமே பயன்படுத்தணும். வேற எந்த பரிகாரங்களுக்கும் பயன்படுத்தின பொருட்களை இந்த பரிகாரத்துக்காக நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இந்த பரிகாரத்துக்கு தேவைப்படக்கூடியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு வெள்ளை நிற காகிதம் எடுத்துக்கோங்க. வெள்ளை நிற காகிதம், அதுவும் வெள்ளை அப்படிங்கிறதே சுக்கிர பகவானுக்கு உகந்தது இல்லைங்களா? அப்படி அந்த வெள்ளை நிற காகிதத்தை எடுத்ததுக்கு அப்புறமா ஒரே ஒரு ஜாதிக்காய், இரண்டு ஏலக்காய், மூன்று கிராம்பு, ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஒரு ரூபாய் நாணயம். இது கூட வாசனையுள்ள பொருட்கள் என்னெல்லாம் இருக்கோ, நீங்கள் வெயிட்டில் ஜவ்வாது வைத்திருக்கிறீங்க, அரகஜா வைத்திருக்கிறீங்க, புனுகு வைத்திருக்கிறீங்க, எதெல்லாம் வைத்திருக்கிறீங்களோ அதையும் எடுத்துக்கோங்க. சரி, இப்போ அடுத்ததாக இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நம்ம எடுத்த வெள்ளை நிற காகிதம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த வெள்ளை நிற காகிதத்தில் நம்ம எடுத்திருக்கக்கூடிய ஜாதிக்காயை நம்ம ஜாதிக்காய் கைகளில் வைத்துக்கொண்டு அந்த ஜாதிக்காயை நம்ம வைத்திருக்கக்கூடிய வாசனை பொருட்களில் தொட்டு, இப்போ ஜவ்வாது நீங்கள் பேஸ்ட்டாக வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாலோ, இல்லை அரகஜா வைத்திருக்கிறீங்க, புனுகு வைத்திருக்கிறீங்க, எது நீங்கள் வைத்திருந்தாலுமே அந்த ஜாதிக்காயில் இப்போ நான் காமிக்கிற மாதிரி ஜாதிக்காயில் தொட்டு உங்களுடைய பணம் சார்ந்த குறைகள் எது தீரணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக அதை நீங்கள் எழுதுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்போ கடன் வாங்கியிருக்கிறீங்க, அந்த கடனை திருப்பி செலுத்தணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் வாங்கின அந்த கடன் தொகையை எழுதிட்டு இந்த கடனை திருப்பி செலுத்துவதற்குண்டான பணவரவு வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதலாம். இப்போ கடன் எதுவுமே பிரச்சனை கிடையாதுங்க, ஆனால் எனக்கு வந்து நல்ல ஒரு சேமிப்பே இருக்க மாட்டேங்குது, எவ்வளவோ கஷ்டப்பட்டு நான் பணத்தை சம்பாதிக்கிறேன், ஆனால் ஏதோ ஒரு மருத்துவ செலவுகள் இல்லை வீண் விரயங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்கிறவங்க வீண் விரயங்கள் கட்டுக்குள் வரணும், பணம் சேர வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். இப்படி உங்களுடைய பணம் சார்ந்த குறைகள் என்ன இருக்கோ அதை நீங்கள் சுருக்கமாக எழுதி கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஏன்னா இந்த ஜாதிக்காய் அதோடு நம்ம வாசனை பொருட்கள் அனைத்துக்குமே அதிபதி அப்படின்னு சொல்லி பார்த்தா சுக்கிர பகவான். இந்த இரண்டையும் சேர்த்து வெள்ளை நிற காகிதம், சுக்கிர பகவானுக்கு உகந்த வெள்ளை நிறம் அப்படிங்கிற காகிதத்தில் எழுதும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய பணம் சார்ந்த குறைகள் அனைத்தையுமே சுக்கிர பகவான் தீர்த்தருள்வார். அதுவும் நமக்கு சுக்கிர பகவானுக்கு உகந்த சுக்கிரஹோரை நேரத்தில் நம்ம இந்த குறிப்பிட்ட விஷயத்தை செய்கிறோம் அப்படிங்கிறதால கண்டிப்பாக நமக்கு கை மேலே பலன் கிடைக்கும். சரி, எழுதி முடிச்சாச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம எடுத்த ஒரு சில பொருட்கள் இருக்கு இல்லைங்களா, அதாவது அந்த ஜாதிக்காயை அப்படியே அந்த காகிதத்துக்கு மேலேயே வச்சிடலாம். இது கூடவே நம்ம எடுத்த ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், ஒரு ரூபாய் நாணயம், இது எல்லாத்தையுமே சேர்த்து நீங்கள் பொட்டலம் மடிப்பது போல் மடிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இது எல்லாமே செய்ததுக்கு அப்புறமா நீங்கள் வீட்டில் வைத்திருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரினுடைய திருவுருவ படத்திற்கு முன்பாக வைத்து உங்களுடைய குறைகள் அனைத்துமே தீரணும், அதுவும் பணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வேணும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு வழிபடுங்க. இந்த காகிதத்தை வைத்ததுக்கு அப்புறமா அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மகாலட்சுமி தாயாருக்குண்டான நாமாவளிகள் சொல்ல வரும் அப்படின்னாக்கா நீங்கள் கண்டிப்பாக சொல்லி வழிபடலாம். இல்லை சுக்கிர பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை குறைந்தது மூன்று முறையும் அதிகபட்சமாக நூற்றி எட்டு முறையும் சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. காகிதத்தை மடித்து நீங்கள் அப்படியே வச்சுட்டு ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து இந்த போற்றிகளோ நாமாவளிகளோ இல்லை நீங்கள் காயத்ரி மந்திரத்தையோ சொல்லி ஜெபிப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். இது எல்லாமே சுக்கிரஹோரை நேரத்துக்குள்ளே செய்து முடிக்கணும். இப்படி நம்ம செய்ததுக்கப்புறமா அடுத்ததாக இந்த பொருட்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மடித்து வைத்திருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வீட்டினுடைய பணப்பெட்டியில் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். பணம் சார்ந்த குறைகள் தீரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம மேற்கொள்ளக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தில் சுக்கிர பகவானுக்குண்டான வழிபாடு கண்டிப்பாக நமக்கு சுகபோக வாழ்வை வாழ்வதற்குண்டான அருளை பெற்றுத் தருவதில் துளியும் சந்தேகம் இல்லை. இப்படி நம்ம பணப்பெட்டியில் வச்சுட்டு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நாளின் பொழுதுமே அந்த பணப்பெட்டியை எப்படி நம்ம பூஜை அறையில் வைத்து வணங்குறோமோ அப்போ இந்த பொருட்களோடு சேர்த்து கொண்டு வந்து நம்ம பூஜை அறையில் வைக்கணும். தூப தீப ஆராதனை அனைத்துமே காண்பித்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நாட்கள்லையுமே நம்ம தொடர்ந்து வழிபாடு மேற்கொண்டு வரும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய குறைகள் அனைத்துமே தீரும். பணம் சார்ந்த பிரச்சனைகள் தீர்வதோடு மட்டும் இல்லாமல் செல்வந்தராய் வாழ்வதற்குண்டான யோகத்தையும் பெற முடியும். எத்தனையோ வெள்ளிக்கிழமைகள் இருந்தாலுமே இந்த வளங்கள் அனைத்தையுமே வாரி தரக்கூடிய வைகாசி மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் கண்டிப்பாக நமக்கு கை மேலே பலனை பெற்றுத்தரும். ஒருவேளை இந்த வெள்ளிக்கிழமை பெண்களால் செய்ய முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது தொடர்ந்து வரக்கூடிய அடுத்த வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது கூட நீங்கள் செய்துக்கலாம். இப்போ இந்த பரிகாரம் மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக உங்களை நீங்கள் மங்களகரமாக தயார்படுத்தி கொண்டு வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. செல்வந்தராய் வாழ்வதற்குண்டான யோகம் பிறக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கூடுமான வரைக்குமே நீங்கள் உங்களை மங்களகரமாக தயார்படுத்திக்கிட்டு வீட்டையும் பார்த்தீங்கன்னா நல்ல நறுமணமுள்ள இடமா மாற்றி அதுக்கப்புறமா இந்த பூஜைகள் பரிகாரங்கள் அனைத்தையுமே செய்துக்கோங்க. இந்த நாளின் பொழுது கண்டிப்பாக சாம்பிராணி தூபம் போடுவது அப்படிங்கிறது நமக்கு சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். மாலை நேரத்தில் விளக்கேற்றி வச்சதுக்கு அப்புறமா சாம்பிராணி தூபம் எல்லாமே போட்டு நறுமணமுள்ள இடமா இந்த வீட்டை மாற்றிட்டு அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. ஏன்னா நறுமணமுள்ள இடங்கள், நறுமணமிக்க பொருட்கள் இது அனைத்திலுமே சுக்கிர பகவான் வசிப்பதா ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை மேற்கொண்டீங்க அப்படின்னு சொன்னாலே கை மேலே பலன் காத்துட்ருக்கு. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா எல்லா விதமான பணம் சார்ந்த கஷ்டங்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், வீட்டில் பணப்பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுதும், வளங்கள் அனைத்தையுமே வாரி வாரி வழங்கக்கூடிய அற்புதமான இந்த வைகாசி மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை எளிமையான முறையில் மேற்கொள்ளலாம், அதுவும் சுக்கிர பகவானை மனதில் நினைத்து சுக்கிரஹோரை நேரத்தில் மேற்கொள்ளக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் எப்படி நமக்கு சுகமான வாழ்க்கையை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.